முதல்ல இப்போ தொடக்கமே வந்து ரொம்ப குதூகலமாக இருக்குது இந்த மார்ச். ஆமாம், அது மட்டும் அல்லாது சுப முகூர்த்தங்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்ச் ஒன்றாம் தேதி முகூர்த்தம், அடுத்து ரெண்டாம் தேதியும் நல்லா இருக்குது, முகூர்த்தம் இருக்குது உங்களுக்கு. ஆமாம், ஏழு எட்டு இருபத்தி நான்கு இருபது இருபத்தி ஏழு மொத்தம் எத்தனை முகூர்த்தம் அப்படின்னா ஏழு முகூர்த்தங்கள். அது சிறப்பு ஒன்று. பண்டிகை அப்படின்னு பார்த்தா இதில் வந்து மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி, இது எப்போ அப்படின்னா மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதே போல் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஹோலி பண்டிகை. அது வந்து அரசு விடுமுறை அன்று. இப்போ நம்ம பக்கம் இல்லாட்டியும் கூட ஹோலி வந்து எல்லாமே கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க ஒரு பக்கம். அடுத்து இருபத்தி ஐந்து மூன்று இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வந்து பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு விசேஷமான ஒரு நல்ல தினம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புனித வெள்ளி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லோருக்கும் ஹாலிடே தான் அது. இது இத்தனை சிறப்புகள் மிகுந்த மாதம் தான் இந்த மார்ச் மாதம். விருச்சக ராசி நேர்களே, விருச்சக ராசி நேர்களே, தங்களுக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் எந்த மாதிரி பலன் தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆமாம், இப்போ நல்ல பலனா கெட்ட பலனா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி நேர்கள் எப்படிப்பட்ட உள்ளம் உடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உதவி செய்கிறது, பிறருக்கு உதவி செய்கிறது, உயிரை கொடுத்து செய்கிறது. உதவிங்கிறது சாதாரணமாக ஒரு பொருள் கீழே விழுந்துச்சுன்னா எடுத்து கொடுக்குறது, ஒருத்தர் தடங்கி தடுக்கி விழுந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அவரை தூக்கி விடுறது, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதை மீறி செய்கிறது, உயிரை கொடுத்து அவரை தூக்கி விட்டுட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிஷன் போட்டு அவருக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு அப்படி போகிறது, இது வந்து அது மீறி சாதாரண உதவியை மீறி செய்வது. இந்த மாதிரி உதவியெல்லாம் உங்களுக்கு செய்யக்கூடிய உள்ளம் நிறைய இருக்கும். ஆனால் அதே வேளை சற்று நாட்களுக்கு பிறகு யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் தேவையா, உனக்கெல்லாம் செஞ்சிருக்கவே வேண்டாம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அது சரி, இது மட்டும்தானா அப்படின்னா இன்னொரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேர்த்தியாக நேர்த்தியாக செய்கிறது, சஸ்பென்ஸ். அந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறாங்க இல்லையா, எங்கன்னா ஊசி குத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய செய்வீங்க. அது உதவியாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி.
உதவி யார் தான் அந்த உதவியை செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது, நீங்கள் செஞ்ச உதவியாக இருந்தாலும். அதே போல் மற்ற விஷயமும் அது போல் இருக்கும். அந்த மாதிரி உள்ளங்கள்லாம் தங்களுக்கு நிறைய வந்து போகும். இந்த மார்ச் மாதம் தங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு பதினைந்து தினங்கள், பதினைந்து தினங்கள்னால் மார்ச் வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடு வாங்குறது இதுக்கெல்லாம் யோகம் நிறைய இருக்குங்க. சேமித்த பணத்தை வண்டி வாகனம் வாங்குவதற்கு, மண் மனை வாங்குவதற்கு, தாயாருக்கு மருத்துவ செலவு, இந்த மூணு விஷயம் செய்யணுங்க. சேமித்த பணத்தை எதற்காக செலவிட வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செலவு ஆகும் அப்படிங்கிறத தான் சொல்கிறோம். எப்படி யாருக்கெல்லாம் ஆகும்? வீடு சம்பந்தமாக, கட்டிடங்கள் சம்பந்தமாக, வண்டி வாகனங்கள் சம்பந்தமாக அன்னைக்கு செலவு பண்ணுறது, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு செலவு பண்ணுறது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பு நடைபெறும், வேற ஒன்றும் கிடையாது. ஆமாம், அதுக்கு பின்னாடி வந்து ஒரு இடம் வருது, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு மேலே ஒரு இடம் வந்திருக்குங்க, அருமையான இடம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அங்கிட்டு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ அட்வான்ஸ் போட்டாலும் அடுத்து ஒரு பத்து நாளில் பத்திரம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் நடக்காதுங்க, நடக்காது. அதனால் அந்த பதினான்காம் தேதிக்கு பிறகு அட்வான்ஸ் பண்ணுறது தவிர்ப்பது நன்று, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு பதினைந்து தினம் ஆரம்ப காலங்கள் அருமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ சிறப்பாக கிடையாது உங்களுக்கு, சரிங்களா? சரி, இதுதான் அப்படி ஆயிடுச்சு. மண் மனை இதெல்லாம் பொருளாதாரம், சேமித்த பொருள் இதுக்காக தான் செலவு பண்ணணும், வேறு எதுக்கும் செலவு பண்ணுறதில்ல. அதுக்கு மேலே செலவு பண்ணீங்க அப்படின்னா லாக் ஆகிடும் உங்கள் அமௌண்ட், வேறு ஒன்றும் கிடையாது. போட்டிங்கன்னா போட்டது போட்டபடியே கிடக்கும், அது எப்போ வருதுன்னு தெரியாது. அவர் அங்கே போயிருக்காருங்க, இல்லைங்க அவங்க ஒத்துக்கலை, பார்த்தீங்கன்னா அப்புறம் கொடுக்கலான் இருக்காங்களா, அவங்க தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை அவங்க தங்கை வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்களா, அவங்க குடும்ப பிரச்சனையா, இந்த மாதிரியெல்லாம் வந்து வீடு வாங்குறது, போக்குவரத்து, இந்த விஷயங்களில் வந்து பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நடைபெறும். அதற்கு முன்னாடி செஞ்சுக்கலாம், வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? சரி, உங்களுடைய முயற்சி பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான முயற்சியாக இருக்கும். சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை கடுமையாக இருக்கும் உங்களுக்கு, பெரிய முயற்சி, அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் முயற்சி செய்தால் முயற்சி செய்தால் செய்ததுக்கு கூட எந்த பலன் இருக்காது. எப்போ? பதினைந்து தேதிக்கு பிறகு இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரும்பாலும் அப்படித்தான் முயற்சி அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பாக இல்லை. சரி, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நான் வந்து வீடு வாகனம்லாம் வச்சுருந்தேங்க, பண்ணியிருந்தேங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு தேதிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கட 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 கடன்னு வேலையெல்லாம் நடக்கும். ஏற்கனவே க நடக்காமல் இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு லாக் ஆகும். அதனால் யோசித்து பண்ணுங்க. அப்போ இந்த பதினைந்து தேதிக்குள்ளே என்னெல்லாம் பண்ணலாம், எந்த வேலையெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து செய்ய வேண்டும். வேற ஒன்றும் கிடையாது. குழந்தைகள், தங்களுடைய குழந்தைகள் வயசில் மூத்தவங்களாக இருக்கீங்க, குழந்தைங்கள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா குழந்தைகள் செய்யக்கூடிய தொழிலில் சிறப்படைவார்கள். நீங்களே செய்யக்கூடிய தொழிலெல்லாம் நல்லாயிருக்கும். இவர் தான் இப்போ இந்த வேலையை வந்து இவர் தான் செய்வார், ரொம்ப அருமையான ஆள். ஆமாம், இவர்கிட்ட கொடுத்தா போதும், அவ்வளோ நேர்த்தியாக செஞ்சு கொடுப்பார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிலம் செய்கிறாரு, அவர்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த மரமாக இருந்தாலும் சரிங்க, பத்து நாளும் பத்தாட்டியும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். அந்த மாதிரி பெயர் கிடைக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதில் இந்த கடையில் சாப்பிடுவோங்க, அருமையாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயலில் நல்ல பெயர் கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி, ஆமாம், இந்த மாதிரி துறையில் வந்து இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க, விருச்சக ராசி நேயர்கள். ஆமாம், அப்போ உங்களுக்கு உங்கள் தொழிலில் நல்ல பேர் கிடைக்கும். பதவி உயர்வு அப்படின்னு கேட்குறீங்க, ஏங்க அப்படி அந்த தொழிலில் சிறப்பு அப்படின்னா அதற்கு அச்சாரம்தான் இந்த மாதம். இப்போ இந்த மாதம் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்காதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய செயலில் நீங்கள் மேலே பேர் எடுப்பீங்க. இவர் தாங்க, இவர்கிட்ட விட்டாதாங்க இந்த வேலையை செய்வார், அருமையான ஆளுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அருமை, ரொம்ப அருமையாக இருப்பார். அவர்கிட்ட கொடுத்துட்டோன்னா பிரச்சனையே வராதுங்க. அப்போ உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஒரு அச்சாரம் இந்த மாதம் நடைபெறும். சரிங்களா? எந்த துறையில் தாங்கள் பணி செய்தாலும் தங்களுக்கு தங்களுடைய பெயரை உங்கள் தொழிலை வந்து காமிக்கும். இவருக்கு இந்த தொழில், இவர் அருமையான ஆள். ஒரு சூப்பர்வைசராக இருக்கீங்க அப்படின்னாங்கன்னா அவர் ஆள் இருந்தாலும் யாருக்கு லீவு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவருக்கு தெரியுங்க. அவர் அருமையாக மேனேஜ் பண்ணிடுவாங்க. அப்படின்னா அடுத்த ப்ரொமோஷனுக்கு இதுதான் வழி, வேறு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அயல்நாட்டில் பணி செய்யக்கூடியவர்கள் அவர்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த பேர் வந்து உங்களுடைய பேர் மேன்மை அடையும். தொழில் சம்பந்தமாக, தொழில் நிமித்தமாக. ஆமாம், வெளியூருக்கு நான் போகணுங்க, நான் முயற்சி செய்தேன், கண்டிப்பாக போகலாம். வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போகலாம். நீங்கள் முயற்சி செய்தவர்கள் கண்டிப்பாக செல்லலாம். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த அப்போ உங்களுக்கு என்ன இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கும்.
அப்போ வீடு வாகனம் அது நான் சொன்னது மாதிரி முன்னாடி சொன்னது மாதிரி பதினைந்து தினங்களுக்கு முன்னால், பின்னால் இல்லை இந்த மாதத்தில். சரியா? ஆமாம். குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்படைவார்கள், மேன்மை அடைவார்கள் தங்களுடைய குழந்தைங்க. என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பரீட்சைக்கு கூட படிக்க மாட்டேங்கிறான், கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவான். ஒன்றும் திட்டாதீங்க குழந்தைங்களை, கண்டிப்பாக படிப்பாங்க, நல்லபடியாக படிப்பாங்க. நீங்கள் சொல்லவே வேண்டாம். அவங்க பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஊர் சுற்றிட்டு இருந்த பையன் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சு படிப்பான். ஆமாம், பரீட்சை வந்தாலே படிக்க மாட்டான், இப்போ பார்த்தீங்கன்னா படிப்பான். இந்த மாதம் முப்பது நாளும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் அரசு துறை சார்ந்த விஷயங்கள் காலதாமதமாகும். ஒரு பத்திரத்தை மாட்டோம், இது பண்ணணும், பத்திரம் போட போகிறேன், அல்லது வந்து பட்டா மாற்ற போகிறேன், இந்த விவோ சம்மந்தப்பட்ட வேலைகளை போய் பார்க்க போகிறேன், இந்த மாதிரி அலுவலகங்கள், மற்ற கேஸு வம்பு வழக்கு ஏற்கனவே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு இப்போ அது சாத்தியம் இல்லை. ஆமாம், இதை வழக்கெல்லாம் தீர்ப்பாகும், அதுக்கு அடுத்த மாதத்தில் பார்க்கலாம் எப்போ அப்படிங்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் வராது, சொல்ல மாட்டாங்க, நகர்த்துவீங்க. அதன் மூலமாக வளர்ச்சா ஏற்கனவே நான் கேஸ் போட்டேங்க ஒரு இடத்து சம்மந்தமாக, என்னங்க ஒன்றுமே நடக்கலைங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் காலதாமதமாகும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கு. ஒன்றும் பெரிய சண்டையெல்லாம் வராது உங்களுக்கு. அப்போ சின்ன சண்டை வருமாங்க அப்படின்லாம் கேட்காதீங்க தயவு செய்து. ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதம் வந்து பரவாயில்ல, கலக்கடிக்காத செருப்பு அவ்வளோதானே. இதை விட என்ன இருக்கும், செருப்பு அழகாக இருக்குது அழகாக இல்லை அப்படிங்கிறது வேற. ஆமாம், உங்கள் காலை கடிக்காது, அப்போ நல்லது தானே உங்களுக்கு. அதனால் நூற்றுக்கு நூறு சதமானம் உங்களுக்கு காலை கடிக்கவே கடிக்காது. கூட்டுத்தொழிலும் அதே போலத்தான். நண்பர்களுடைய உபச்சாரம் உண்டு. சரிங்களா? ஓத்திரியம் கொடுக்க மாட்டாங்க நண்பர்கள் தங்களுக்கு. ஆமாம், அது விஷயமா நல்லா இருக்குங்க. தொழில் துறை அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குது, வியாபாரங்கள் போக்குவரத்து அப்படின்னா அது சுமாராக இருக்கும், அவ்வளோதான். ஓஹோ ஆஹோ அப்படின்னு சொல்கிறதுக்கு மார்ச் மாதம் முப்பது தேதி இல்லை. அதுக்காக நட்டமாயிடுமா? கண்டிப்பாக இல்லை. சரி, லாபம் வந்துடுமா? லாபம் வந்துடும், பெரிய லாபம் கிடைக்காது உங்களுக்கு. காலை கடிக்காத செருப்பு எப்படியோ அதே போல தான் நட்டம் வராத தொழில் இந்த மாதம் தங்களுக்கு. சிறப்படைவீர்கள். நன்றி, வணக்கம்.